இன்றைக்கி சண்டேல உலக அதிசயமாக நாங்கள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோமா. பிள்ளைங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு வேர்க்கடலை இருந்துச்சு, அதை வேக போட்டேன்னா அப்படியே வந்து டீயோ வேர்க்கடலையோ வந்து வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு அதுதான் வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து மத்தியானத்துக்கு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, சரி மீன் குழம்பு வைப்போன்ட்டு காலையில் இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே வந்து எல்லா சமையலும் முடிச்சிட்டேன். ஏன்னா சண்டே வந்து லேட்டாக எழுந்திரிச்சோன்னு லேட்டாக சமைச்சிட்டு ஒரே கிச்சன்லேயே கிடந்த மாதிரி இருக்குது. அதனால இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்து சமையல்லாம் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்புக்கு வெங்காயம்லாம் உரிச்சிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டில் தேங்காய் இல்லை. நானும் பாப்பாவும் கடைக்கு போய் தேங்காய் வாங்கலான்னு போனால் இவளுக்கு இந்த பலூன் வாங்கினதுலேருந்து ஒரே கடைக்கு போகிறப்பெல்லாம் ரெண்டு ரெண்டு பலூன் வாங்கிட்டு வரா. இனி ஒரு பேக்கெட்டே வாங்கி வைக்கணும் போல், ஊதி ஊதி அண்ணன் தங்கச்சி உடச்சி தான் விளையாட்டாகுது. சரின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்களா, நான் சமைக்கிறதுக்கு வந்து போயாச்சு. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்பவும் வைக்கிற மாதிரி வைக்காமல் கொஞ்சம் வேறு மாதிரி வைப்போமேன்ட்டு வச்சேன். லாங் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அநேகமாக இந்த வாரத்தில் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணி குழம்பு வச்சு நல்லா விஜய் டிவி தான் எங்கள் வீட்டில் எப்போ ஓடுமா, ஏதாவது வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சாயங்காலம் போல் காலையில் உரம்பார துணியை வந்து துவைச்சி போட்டிருந்தேன், நான் எல்லாத்தையும் அள்ளி உள்ளே போட்டுட்டு பாப்பா ஒரு வாரமாகவே வடை கேட்டுகிட்டே இருந்தாலும் அவங்க அப்பா பாயாசம் கேட்டாங்க. சரி ரெண்டும் செஞ்சுருவோம் அப்படின்ட்டு ரெண்டுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும்ல, செஞ்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நாளைக்கு மினி விலாகில் பார்க்கலாம். டாட்டா பாய்.